ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் கடவுளர்களால் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. என்னடா குழந்தைக்கு இந்த மாதிரி வந்து மேக்கப் எல்லாம் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னோட வேலை கிடையாது. என்னோட பெரிய பொண்ணு இருக்காளே, அவள் தான் அவங்க தங்கச்சிக்கு எப்போ பார்த்தாலும் வந்து மேக்கப் போடுறேன், டிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பண்ணி வைப்பாங்க. அதோட விளைவு தான் வந்து இது. ஸோ இன்னைய டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நாளைக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது கோவிலில். அதனால நாங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வெளில போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுக்கு நாங்கள் கொஞ்சம் ஒரு சில பர்ச்சேசிங் எல்லாம் பண்ண போகிறோம். அதையும் வந்து இந்த vlogல வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லு குஷி. ஹாய்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருப்பதியிலேருந்து வந்துட்டார். ஸோ அவருக்கு வந்து மார்னிங் வந்து ஏதோ வேலை இருக்குது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பி விடு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து போட்டுட்டு அவரை வந்து எழுப்பி விட்டுட்டேன். அடுத்து குக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து கீரை வந்துருந்தது. ஸோ கீரை வந்து ஆஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அந்த தண்டையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேஃபாக பத்திரமா எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி கீரை தண்டு சாம்பார், அதோடு வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்து செஞ்சால் செம்மையாக இருக்கும். ஒரு கைப்பிடி வந்து கீரை வந்து போட்டு செய்கிறோம் அப்படின்னா செம்ம பிரமாதமாக இருக்கும். ஸோ பருப்பு வந்து குக்கரில் வந்து விசில் வச்சுட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதாவது சின்ன வெங்காயம் தான் வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறேன். யூஸ்வலாக சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்புக்கும் சரி சாம்பாருக்கும் சரி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா வந்து பயங்கர பிரமாதமாக இருக்கும். பாப்பா வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, இது வந்து பொரியலா இல்லை சாம்பாரா அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஜஸ்ட்டு ரிப்ளை பண்ணிகிட்டே பாப்பா கிட்டே வந்து சமைச்சிட்டு இருந்தேன். பார்க்கவே டெம்டிங்காக இருக்கேம்மா, என்னம்மா இது அப்படின்ட்டு. இல்லைம்மா இது வந்து சாம்பார். ஸோ சாம்பார் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அப்பா வந்து வேலை விஷயமா வெளில போயிருக்கார் இல்லையா, சாம்பாரும் பொரியலும் ஃபஸ்ட்டு நம்ம குக் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ரைஸ் வந்து உங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னாடி நம்ம வச்சோம் அப்படின்னா வந்து சூடாக ரைஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன் நான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கீரை பொரியல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரெட். அதாவது கீரை சாம்பாரும் சரி கீரை பொரியலும் சரி. ஏன்னா அட்லீஸ்ட் வீக்லி வந்து ட்வைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு நமக்கும் வந்து ஹெல்த்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை குழந்தைங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. பாப்பா வந்து இது வந்து எங்களோட ஓல்டு மைக்கு, இதை வச்சு வந்து பாப்பா வந்து hello hello mic testing 1 2 3 அப்படின்னு நான் பேசுறது சவுண்டு வருதா சவுண்டு வருதான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தா. அது வந்து இல்லை பாப்பா அது ரிப்பேர் ஆகிடுச்சு, அது விட்டுருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் பாப்பா குட்டி பாப்பா பெரிய பாப்பா எல்லாம் வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டோம். போயிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவும் தம்பியும் வந்து ஒரு சில திங்ஸுக்கெலாம் வந்து ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்க அந்த மாதிரி இருந்து. ஸோ ஈவினிங் வந்து கடையெல்லாம் முடிச்சுட்டு அதாவது பர்ச்சேசிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக வந்துட்டேன். ஸோ வந்தோடனே பாப்பாவுக்கு தலையெல்லாம் வந்து சீவி விட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுட்டு பாப்பா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்டும் ஒரு குளியலை போட்டு அவரும் வந்து ரெடி ஆகிட்டார். வெயில் தான்ப்பா சாமி தாங்க முடியல, அந்தளவுக்கு ஹெவியாக இருக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நானும் ரெடி ஆகிட்டேன், என்னோடய பெரிய பாப்பாவும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதான் பாப்பா வந்து நீங்கள் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்களா இல்லை நார்மலாக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை இந்த இதுக்கெல்லாம் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க போகிறேன் பாப்பா அப்படின்ட்டு. பாப்பாவுக்கு அதாவது இன்றைக்கி வந்து நாங்கள் வெளில கொஞ்சம் கிளம்புறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேசிங் இருக்குது. நாளைக்கு வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்து போகிறதுனால நமக்கு வந்து எசென்ஷியலாக என்னென்ன திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு தேவைப்படுறதோ அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன பர்ச்சேஸ் போட்டுடலாம் அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செப்பல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு வந்து செப்பல் வந்து செலக்ட் பண்ணுறதுக்காக ஃபுட் வியர் கடைக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஒரு ஒரு மாடலாக எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த மாடல் வந்து அவர் போட்டிருக்காருல்லையா, இந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஷூக்குள்ளே ஒரு அவங்க அப்பாவோட செப்பலை போட்டுட்டு அட்டகாசம் பண்ணிவிட்டு மேனேஜ் பண்ண முடியாமல் இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக அவருக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து சரி காட்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக் மாதிரி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஃப்ராக் மட்டும் வாங்கினேன். நம்ம வந்து வெயிலுக்கு வந்து நைட்டி யூஸ் பண்ணுவோம்ல, காட்டன் நைட்டிஸ், அந்த மாதிரி பாப்பாவுக்கு வந்து ஃப்ராக் வந்து காட்டனில் வாங்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பில்லிங்கெல்லாம் வந்து செட்டில் பண்ணிவிட்டு எங்கள் கடைக்கு வந்து வந்தாச்சு. ஸோ எங்கள் கடையில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபீடிங் பாட்டிலில் பால் எடுத்துகிட்டு போயிருந்தோமா, அதெல்லாம் குடிச்சிட்டு அங்கேயும் ஒரு பர்ச்சேஸை போட்டு அங்கே மேனேஜ் பண்ண முடியல, இல்லைன்னா கிளிப்பிங்ஸ் எடுத்திருப்பேன். அங்கே மேனேஜ் பண்ண முடியல. சரி வீட்டுக்கு போய் காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவையும் கூப்பிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ஸ்லிப்பர் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு பெரிய பாப்பாவுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு எல்லாம் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு இது மாடலுக்காக வந்து ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கோம். பாப்பாவுக்கு வந்து டபுள் பேக்கெட்டில் நைட்டி மாதிரி, அதாவது நைட்டி மாதிரி ஃப்ராக் பின்னாடி கட்டுறதுக்கு அந்த கவுர்லலாம் கொடுத்துருந்தாங்க, பஃபான் மாதிரிலாம் இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதான் பாப்பா பெரிய பாப்பா வந்து நாளைக்கு வந்து பாப்பா வந்து ரெட் கலர் போட்டால் நல்லாயிருக்கும்ல, கோவிலுக்கு சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுதான் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், ரெட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி பாப்பா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அடுத்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் ஷர்ட் வந்து எடுத்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப்ஸு, லெகின்ஸு, ஷால் அந்த மாதிரி வந்து எடுத்தோம். இப்போ குட்டி பாப்பாவுக்கு, அதாவது எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் வந்து டாப்ஸே வந்து எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து செலக்ட் பண்ண ட்ரெஸ். நாளைக்கு நாங்கள் கோவிலுக்கு போட்டுட்டு போகிறோம் இல்லையா, அந்த ட்ரெஸ் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து செலக்ட் பண்ணது. எங்கள் பெரிய பாப்பா தான் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து செலக்ட் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பராக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாப்ஸ்க்கெலாம் வந்து லெக்கினும் அண்ட் பட்டியாலாவும் வந்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து ஒரு பூமெக்ஸில் வந்து நைட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வால் ஹூக்ஸ் வந்து ஸ்டிக் ஹூக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. ஸோ பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு ஒரு வழியாக. அண்ட் ஃபைனலாக வந்து பாப்பா பாத்திரம் வந்து கழுவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஆக்சுவலி வந்து நிற்க முடியல, கொஞ்சம் வந்து லெக் பெயின் இருக்கிறதுனால வந்து என்னால் நிற்க முடியலன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு நல்லா தெரியும். அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வந்து கிச்சன் ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நீட்டாக பண்ணிட்டாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு.
ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவுக்கு அவங்க பிறக்கும் போது வந்து நாங்கள் ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருந்தோம். ஸோ நாளைக்கு அந்த கோவிலுக்கு தான் வந்து கிளம்பலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அதுக்காண்டி பர்ச்சேஸ் தான் வந்து எல்லாத்தையும் வந்து முடித்தோம். நீங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நாளைய வீடியோவில் நாளைய விலாகில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக மறக்காத மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போன இடத்துக்கெல்லாம் கொஞ்சம் வந்து கிளிப்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். இதே பெரிய பாப்பா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா மேபி கிளிப்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். குட்டி பாப்பாவும் இருக்கிறதுனால அவங்கள எல்லா இடத்துலையும் எங்களால் வந்து வச்சு மேனேஜ் பண்ணவே முடியல. பர்ச்சேஸ் பண்ணுறதா, அவங்கள மேனேஜ் பண்ணுறதா, கிளிப்ஸை வீடியோ எடுக்கிறதா அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்படி தான் வந்து எங்களுக்கு வந்து இருக்குது. பாப்பா வந்து கொஞ்சம் கூட வச்சு பர்ச்சேசிங் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து பண்ண முடியல. நம்ம ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருப்போம், அவங்க ஒரு பக்கம் ஓடிட்டுருப்பாங்க. நம்ம கான்சன்ட்ரேஷன் ஒரு பக்கம் இருக்கும், அவங்களையும் பிடிச்சிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால வந்து சில சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால அங்கெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. குழந்தையோட வேறு பெரிய விஷயம் வேறு எதுவும் இல்லை இல்லையா அப்படின்றதுனால அப்புறம் அவங்களே பிடிச்சிட்டு அப்படி தான் வந்து இன்றைக்கி இருந்தது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டா bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.